அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல ஸ்ரீரங்கத்துல நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மற்றும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது ஸ்ரீரங்கம். அது மட்டுமல்லாம ஸ்ரீரங்கம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது. ஸ்ரீரங்கத்துல நடைபெறக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு மிகவும் புகழ்பெற்ற ஒன்னா இருக்கு. 2025ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் 10ஆம் தேதி, மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு அதிகாலையில சுமார் 4 மணி அளவுல ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் திறக்கப்படுது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல் இரவு சுமார் 10 மணி வரைக்குமே திறந்திருக்கும். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று சொர்க்கவாசலை கடந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருந்துட்டு வருது. அதனாலதான் ஒவ்வொரு விஷ்ணு ஆலயங்களிலுமே சொர்க்கவாசல் திறக்கப்படும் பொழுது அதுல பக்தர்கள் பங்கேற்க விருப்பமா இருப்பாங்க. வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று ஸ்ரீரங்கத்துல நம் பெருமாள் ரத்ன அங்கி சேவையில பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். ரத்ன அங்கி சேவை அப்படிங்கிறது ரத்தினங்கள் பதித்த கவசங்களை நம்பெருமாள் அணிந்திருப்பார். மீண்டும் ஒரு முறை ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி மற்றும் சொர்க்கவாசல் திறப்பு 10.1.2025 வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் 26ஆம் தேதியன்று நிகழவுள்ளது. ஸ்ரீரங்கத்துல நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை நேரடியா பார்க்கறதுக்கு எல்லோருக்குமே விருப்பம் இருக்கும். நம்பெருமாளை மனதார வணங்கி, பெருமாளே உன்னுடைய பரமபத வாசல்ல வந்து செல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த பதிவை நிறைவு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.